Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
வித்தியாசமான கேரக்டர்ஸ், சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வித்யா பாலனுக்கு இந்தியா முழுக்க ரசிகர்கள் ஜாஸ்தி. இவங்கள இந்தியாவோட ஜூலியோ ராபர்ட்ஸ் அப்படின்னு கூட ஒரு செல்லமா ரசிகர்கள் அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்க எடுத்துக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே அவ்வளோ டஃபா இருக்கும். 2012ல கஹானி அப்படின்னு ஒரு த்ரில்லர் படத்துல இவங்க நடிச்சாங்க. அந்த படத்தோட ஹிட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆமா, தன்னோட மிஸ் ஆன கணவரை தேடி போறாத ஒரு பொண்ணோட ஸ்டோரி தான் கஹானி. இப்போ இந்த கஹானி 2 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்த்துட்டு நிறைய பேர் மிரண்டு போயிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, வித்யா பாலனோட photo and wanted for kidnapping and murder அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட போலீஸ் தேடுற ஒரு வாண்டட் போஸ்டர் மாதிரியே இருக்கு அந்த ஃபர்ஸ்ட் லுக். சோ இந்த படமும் மொதல் படத்தை விட இது ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர்கிட்ட எதிர்பார்ப்பும் கிளம்பி இருக்குது. பார்க்கலாம் கஹானி 2 கஹானி 1 பீட் பண்ண போகுதா அப்படின்னு.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.